ஆலயத்தில் நடந்த பணிகள் அவர்களுக்கு தொடர்புடன் ஒரு பூஜை நடந்தாலே ஆலயத்தில் எல்லாரும் இதனை கவனத்தில் எடுத்து கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஆதிபராய நம அனந்தரமயா வீராம்புரத்திரமத்தியே சாந்திகரத்தாகல பிரதீகாகலாதாய நம பிரதீகாகலமூர்த்தயே நம சதுர்மந்திர ஸ்வரூபாதோ யா மாலாச்ச பிரதீகா ரத்னபூஷிதா பிரதீகாகலாய நம பிரதீகாகலாய ருத்ரம் தியாயாமி ருத்ரமாவாகயாமி ருத்ரஸ்ய சிவத்வாசனாய அர்க்யம் தத்வா ஸ்வாஹா. ஆத்மதந்திர வித்யாதந்திர சிவதந்திரभ्यां स्वाहा. ஆத்மதந்திர வித்யாதந்திர சிவதந்திரभ्यां स्वाहा. ஆத்மதந்திர வித்யாதந்திர சிவதந்திரभ्यां स्वाहा. சிவதத்வாதிபதே ருத்ராய கௌரி ஸ்வாஹா. சிவதத்வாதிபதே ருத்ராய கௌரி ஸ்வாஹா. சிவதத்வாதிபதே ருத்ராய கௌரி ஸ்வாஹா. மூலமந்திர தியானம் ஸ்வாஹா. பஞ்சவாச்ச ஓம் பரிணோ ருத்ரஸ்ய.
என்று சொல்லக்கூடிய தெய்வமானது இங்கே தீர்த்தம் என்றால் இருவர், ஆகுதி என்றால் நெருப்பு. இந்த மூலி தெய்வ அருள்தங்களை அர்ச்சகர்கள் மூலமாக கும்பத்திலிருந்து அம்பாள் புறப்பட்டு மூன்று ஹோமம் செய்யப்பட்டு தேவாலயத்திலே அம்பாள் அம்பாள் ஸ்ரீ நீலாஞ்சலே நேத்ரோமி ஓம் சரணாகாவதி ராமீகா சர்வசங்கா சர்வோபவா சதுர்பவா இரண்ய சதுர்பவா சூராந்தாः அபிஜாமினி ஆசனாம்னா மீனமாசே நட்சத்திரநாம்னா ரோஹிணி நட்சத்திரே விவகாரநாம்னா காளியம்பிகா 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 அத்திவாரிம்பிகா.
லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
திருப்பொன் கவசம் திசைகளை துலக்க, திருநீர் வைரம் சிந்தையை விளக்க, சந்தன காப்பு சதுர்மறை முழக்க, மலரும் கற்பக இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி.
கலியுகம் காக்கும் கணபதிநாதா, வலம்புரிநாதா, அபயம் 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 அருளும் இறைவா போற்றி.
பிள்ளையார்பட்டி வாழ் இறைவா போற்றி. லம்போதரனே அம்பாசுதனே ஆனை முகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். சம்போதரனே சிந்தாமணியே சக்தியின் மகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
வலம்புரி பார்வை வடபுறம் நோக்க திருச்செவி இரண்டும் கோரிக்கை கேட்க இடக்கை வலக்கை இக பரம் கணிக்க மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி.
மலை போல் வளரும் மாய கணேசா நிலையா வாழ்வில் நிம்மதி நீதா நிம்மதி அருளும் நிதர்சனம் போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி. சம்போதரனே சிந்தாமணியே சக்தியின் மகனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். சித்தி விநாயக சக்தி விநாயக லக்ஷ்மி விநாயக அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
ஏந்திய லிங்கம் யமபயம் நீக்க கச்சில் ஒரு கை கவலைகள் நீக்க மடக்கிய பாதம் யோகத்தை சொல்ல மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி.
தேன் குழல் போலே தினமுனை சூழ்ந்து தேடுவதோ மன அமைதி மருந்து அமைதி வழங்கும் இறைவா போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி. சித்தி விநாயக சக்தி விநாயக லக்ஷ்மி விநாயக அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். கணாதிபதியே கற்பக தருவே கன்னி மூலனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
புஜங்களிரண்டிலும் ஞானம் புடைக்க வலம்புரி சுழியோ வருவது உரைக்க சாற்றிய ஆடை சன்மார்க்கம் உரைக்க மலரும் இறைவா பதமலர் போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி.
கற்பகம் என்னும் பஞ்சாட்சரமே ஓதி உணர்ந்திட சுகம் பெறும் மனமே மெய் சுகம் அருளும் இறைவா போற்றி.
பிள்ளையார் பட்டி வாழ் இறைவா போற்றி. கணாதிபதியே கற்பக தருவே கன்னி மூலனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய். விக்ன விநாயக வீர விநாயக வக்ரதுண்டனே அருள் புரிவாய். காக்க காக்க கணபதி காக்க கற்பகநாதா துணை வருவாய்.
பாண்டிய நாடு பல படை வீடு, பிள்ளையார் பட்டி எங்கள் தாய் வீடு.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. அண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்களிலிருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. தென்னை மரத்தோ பின்னிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மரத்தோ பின்னிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தேடி வந்தோம் உந்தன்னையே சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்தோம் உந்தன்னையே சின்னாத்தா. நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க ஊரே கேட்டுப்புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க ஊரே கேட்டுப்புட்டு, வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டிவிடு மாரியாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. பசும் பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புற்றினிலே ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நாங்கள் பக்தியுடன் ஊற்ற வந்தோம் மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறி அதை பாங்காக குடித்து விட்டு தானாக ஆடிவா நீ மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா. ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா.